ஆடி மாசத்தில் கொண்டாடப்படும் பல திருவிழாக்கள், பண்டிகை உள்ளன. ஆடி மாதம் தாய் தெய்வம் அம்மன் வழிபாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. தமிழகத்தில் ஆடி பண்டிகை ஆரம்பமாகிறது. ஆடி முதல் நாள் ஆடி பிறப்பு அல்லது ஆடி பண்டிகை என்று குறிப்பிடப்படுகிறது. வீட்டின் முன் பெரிய கோலங்கள், ரங்கோலி வடிவமைப்புகள் செய்வதோடு நாள் தொடங்குகிறது. மாதத்தின் அனைத்து நாட்களிலும் கோலம் வரையப்படுகிறது. கோலங்கள் சிவப்பு நிறத்தில் காவியுடன் எல்லையாக இருக்கும். கதவுகள் மா இலைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. பூஜைகள் மற்றும் கோவிலுக்கு வருகையுடன் நாள் தொடங்குகிறது. அன்றைய தினம் பாயசம், வடைப்போலி போன்ற சிறப்பு உணவுகளுடன் விருந்து நடைபெறும். ஆடி முதல் நாளில் திருமணமான பெண்கள் தங்கள் மங்கள சூத்திரம் அல்லது தாலியில் மஞ்சள் நூலை மாற்றுகிறார்கள். தட்சிணாயனம், சூரியன் வடக்கு அரைக்கோளத்தில் இருந்து தெற்கு அரைக்கோளத்திற்கு மாறுவது ஆடி மாதத்தில் நடக்கிறது. பதினெட்டாம் பெருக்கு எனப்படும் ஆடிப்பெருக்கு உள்ளிட்ட முக்கியமான திருவிழாக்கள் பதினெட்டாம் நாள் கொண்டாடப்படுகிறது. இது பெண்களால் கடைபிடிக்கப்படும் நீர் சடங்கு. மற்றொரு முக்கியமான திருவிழா ஆண்டாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆடிபூரம். மாதத்தில் வெள்ளிக்கிழமை திருவிழா வந்தால் இரட்டிப்பு மங்களகரமானது. இந்த மாதத்தின் மற்றொரு முக்கியமான திருவிழா ஆடி கிருத்திகை. இது முருகன் அல்லது சுப்பிரமணியருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அனுசரிக்கப்படுகிறது. பல அம்மன் கோயில்கள் சக்தி தேவியின் பல்வேறு வெளிப்பாடுகளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்கள் ஆண்டுதோறும் கோயில் திருவிழாவை மாதத்தில் கொண்டாடுகின்றன. மாதத்தின் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அன்னை தேவியை வழிபட வேண்டும். மாதத்தில் வரும் ஆடி அமாவாசை நாள் அமாவாசை இல்லாத நாள் முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. புனித நீர்நிலைகளில் புனித நீராடுதல், ஷரத் மற்றும் தர்ப்பணம் ஆகியவை அன்றைய தினம் செய்யப்படுகின்றன.